Hi friends, welcome to Samaikalama channel. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிள் ரெசிபி பண்ண போகிறோம். அதாவது பொரிச்ச குழம்பு. அரை கப்பு வறுத்த பாசிப்பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள்தூள், கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய தக்காளி, ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு பாதி வெந்துடுச்சு, பாதி குக்கிங் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், உங்கள் வீட்டில் என்ன காய் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். பீன்ஸு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், சால்ட்டு. நான் இந்து உப்பு தாங்க போடுறேன், நீங்கள் என்ன சால்ட் சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்து காய் வேக விடணும். நல்லா காயெல்லாம் வேகிறதுக்கு ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை மூடி வச்சிடலாம், காய் நல்லா வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பருப்பு காய்கறியெல்லாம் வேகிறதுக்குள்ளே ஒரு தேவையான மசாலா பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் ஒரு அரை மூடி அது போட்டுக்கிட்டு போட்டுக்கலாம். மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், பெருஞ்சீரகம் அதாவது சோம்பு ஒரு அரை டீஸ்பூன். இதெல்லாம் போட்டு தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். எல்லா விழுதையும் சேர்த்துடலாம். அதில் தண்ணியும் சேர்த்துக்கலாம். சால்ட் இருக்கான்னு பார்த்துக்கலாம். சால்ட் செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு கொஞ்சம் பத்தலை, சால்ட் சேர்த்துக்கிறேன். தேங்காய் மசாலா ஊற்றணும் இல்லைங்களா, அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா இதை கொதிக்க விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்புக்கு இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில். ஆயில் காஞ்ச உடனே கடுகு, ஒரு ரெண்டு மூணு மிளகு, ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஹாஃப் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா டெண்டர் ஆன உடனே எடுத்து குழம்புல ஊற்றிடலாம். இப்போ நம்மளோட பொரிச்சு விட்ட குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட பொரிச்ச குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் சர்வ் பண்ணிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் மெனு ஒயிட் ரைஸு, பொரிச்ச குழம்பு, வடாம், அப்புறம் ஒரு ஆம்லேட். நீங்களும் இது மாதிரி இந்த குழம்பை செஞ்சு உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க friends. Bye, see you all in the next video with another content. Take care.